உலகெங்கும் வாழும் தமிழ்ச் சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். சமூக சேவகரும் பத்திரிகையாசிரியருமான திரு லோகேஸ்வர ராவ் அவர்கள் தனது மாத இதழான கர்ஜனை பூக்கள் பத்திரிகையின் 10ஆம் ஆண்டு விழாவை சென்னை காரனோடையில் தனியார் திருமண மண்டபத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடினார். இந்த விழாவின் சிறப்பு விருந்தினர் அனைத்திந்திய தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி சொல்லின் செல்வர் ஐயா ஆவடிக்குமார் அவர்கள் 170க்கும் மேற்பட்ட ஆளுமைகளுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் விருதுகளை வழங்கி கௌரவித்து சிறப்புரையாற்றினார். இந்த விழா நிகழ்வின் காணொலியை இப்பொழுது காணலாம்.
அவருக்கு அழைப்பிருக்கிறேன். இருந்தாலும் இன்று அவர் கையால் வாழ்த்துடன் இந்த வெள்ளி விழாவை துவங்கி வைக்கிறார் என்பதையும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சுருக்கமாக அவரின் பேரும் அவரால் வாசிக்க முடியாது. ஆகவே நமது விஷயத்தை மட்டும் ஒரு சிறப்புரை ஆற்றி நமக்கு பாராட்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கர்ஜனை பூக்கள் தமிழ் மாத இதழின் 10ஆம் ஆண்டு விழாவை எழுச்சியோடும் எழிலோடும் எளிமையோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற பத்திரிகையின் நிறுவனர், ஆசிரியர், அலுவலர், விநியோகிப்பாளர் என்று எல்லா பணிகளையும் தன் பணியாக ஏற்று சிறப்பான முறையில் 10 ஆண்டுகள் ஒரு பத்திரிகையை நடத்தி அதை ஒரு சாதனையாக்கி அந்த சாதனைகளை மற்றவர்கள் பின்பற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் ஒரு சிறப்பான விழாவையும், அந்த விழாவில் பல்வேறு பெருமக்கள், பல்வேறு பத்திரிகையாளர்கள், பல்வேறு அரசியல் பிரமுகர்கள், பல்வேறு நிர்வாகங்களில் பணியாற்றுகின்ற அதிகாரிகள் என்று அனைத்து தரப்பினரையும் அரவணைத்து ஒரு சிறந்த விழாவை, சிறப்பான விழாவை, ஒரு நிறைவான விழாவை, இன்னும் சொல்ல போனால் நெஞ்சில் நிறைந்திருக்கின்ற விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அருமை சகோதரர் லோகேஸ்வர ராவ் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற அருமை சகோதரர் லைனஸ் ரவிக்குமார் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற திருமதி ராஜேஸ்வரி செல்வசேகரன் அவர்களே, வி கருணாகரன் அவர்களே, சிம்சன் அவர்களே, விஜயன் அவர்களே, நேதாஜி அவர்களே, குணசேகரன் அவர்களே, அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவர் பாஸ்கரன் அவர்களே, வளையம் சம்பத் அவர்களே, AVK Sudhakar Naidu அவர்களே, துரைசாமி நாயுடு அவர்களே, KT Vasudevan அவர்களே, செங்குன்ற உதவி ஆணையர் ராஜா ராபர்ட் அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கின்ற என்னுடைய மரியாதைக்குரிய அருமை சகோதரர் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் TSR சுபாஷ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு பத்திரிகையாளர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் தா குரு அவர்களே, ஊடக உரிமை குரல் தலைவர் மரியாதைக்குரிய அருமை நண்பர் VM தமிழன் வடிவேல் அவர்களே, என்னுடைய நீண்ட நெடிய நண்பர்கள் நினைவில் இருப்பவராக இன்றைக்கும் விளங்குகின்ற என்னுடைய அருமை சகோதரர் ஆத்தூர் தாஸ் அவர்களே, வீரத்தலைமுறை திரைப்பட இயக்குனர் பகவதி பாலா அவர்களே, அம்மன்புரம் சரவணன் அவர்களே, வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அருமை சகோதரர் பாஸ்கரன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய அருமை சகோதரர் லோகேஸ்வர் ராவ் அவர்கள் தன்னுடைய உணர்வுகளை, உள்ள கிடக்கைகளை, இந்த சமுதாயத்திற்கு தான் ஆற்றுகின்ற பணிகளை, இந்த சமுதாயத்தினுடைய தேவைகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு பத்திரிகையை கர்ஜனை பூக்கள் என்ற பெயரில் 10 ஆண்டுகள் நடத்தி முடித்திருக்கிறார். இது ஏதோ ஒரு பெரிய சாதனை செய்துவிட்டது, அதனால் அவரை நான் பாராட்டுகிறேன் என்பதற்காக இல்லை. அவர் 10 ஆண்டுகள் பத்திரிகை நடத்தியதே ஒரு சாதனை, அதற்காக நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு பத்திரிகைகள் என்பது ஊடகங்களின் வளர்ச்சி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இன்றைக்கு அந்த வளர்ச்சி என்பது அச்சு ஊடகத்தை அழித்திருக்கிறது என்பது உண்மை. இன்றைக்கு அச்சு ஊடகங்கள் நடத்த முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒவ்வொரு செய்தியும் காட்சி ஊடகங்களின் வழியாக, சமூக ஊடகங்களின் வழியாக நாள்தோறும் மக்களை நொடியில் சென்றடைகின்ற ஒரு சூழலில் ஒரு மாத பத்திரிகையின் வழியாக செய்திகளை நாம் பெறுவது என்பதும் நமக்கு கிடைப்பது என்பதும் தேவையற்ற ஒன்று என்ற நிலையில் இன்றைக்கு நாம் பத்திரிகைகளை துறந்து வருகிறோம். ஆனால் ஒரு செய்தி என்பது ஒரு பத்திரிகையில் வருகின்ற பொழுது, அச்சு ஊடகத்தில் வருகின்ற பொழுது அது ஒரு நிலைத்த தன்மையும் நீடித்த தன்மையும், இன்னும் சொல்ல போனால் வரலாற்று உண்மையாகவும் அது மாறும். ஆனால் காட்சி ஊடகங்களில் வருகின்ற செய்திகள் நொடியில் மாறிவிடும், நொடியில் பறந்துவிடும், நொடியில் மறந்து விடுவோம். அந்த செய்திகள் ஒரு நிலைத்த தன்மை, நீடித்த தன்மை, வரலாற்று உண்மையாக அது இருக்கப் போவதில்லை என்கின்ற உண்மையை உணர்ந்தவர்கள் அச்சு ஊடகங்களை இன்றைக்கு என்றைக்கும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், அதை வரவேற்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிலருடைய துணையோடு அருமை சகோதரர் லோகேஸ்வரா போன்றவர்கள் ஆங்காங்கு சிலர் இந்த பணியை செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பல்வேறு நண்பர்கள் பத்திரிகை துறையிலே இது போன்ற பல போராட்டங்களை பத்திரிகை வாயிலாக நடத்தி கொண்டிருக்கும், பத்திரிகை நடத்துவதையே ஒரு போராட்டமாக வாழ்க்கையாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு நண்பர்களை நான் பார்க்கிறேன். இந்த நண்பர்களுடைய முயற்சி என்பது அவர்கள் இந்த துறையில் ஆர்வத்தின் காரணமாக அல்லது சமுதாய அக்கறையின் காரணமாக ஈடுபட்டு விட்ட காரணத்தால் அதிலிருந்து விட முடியாமல், புலிவாலை பிடித்தவன் விட முடியாமல், அதன் மீது சவாரி செய்ய முடியாமல் தவிப்பதைப் போல தவித்துக் கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு பத்திரிகைகள் என்று சொல்லப்படுபவைகளெல்லாம் பத்திரிகைகளா என்றால் நிச்சயம் இல்லை. ஏனென்றால் பத்திரிகைகள் பத்திரிகைகளாக இருக்க வேண்டும் என்றால் அது செய்திகளை மட்டும் வெளியிட வேண்டும். செய்திகளை தருவதுதான் பத்திரிகையினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆனால் செய்திகளை திரிப்பதும் திரிப்பதும் பத்திரிகையினுடைய இயல்பாக இன்றைக்கு இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அதற்கு தவிர்க்க முடியாது, அதை யாரையும் குறை சொல்ல முடியாது. பத்திரிகை நடத்த வேண்டும் என்றால் அதை சந்தைப்படுத்த வேண்டும். சந்தைப்படுத்துவதற்கு அவர்களுக்கு தேவையான பொருளாதாரம் வர வேண்டும். அப்படி பொருளாதாரம் வர வேண்டும் என்றால் அவர்கள் விளம்பரத்தை சார்ந்திருக்க வேண்டும் அல்லது அவர்களுக்கு உதவுகின்றவர்களை சார்ந்திருக்க வேண்டும். அப்படி சார்ந்திருக்கின்ற பொழுது அந்த பத்திரிகைகளுக்கு சார்பு தன்மை வந்தே தீரும், அது தவிர்க்க முடியாது. எனவே யாரும் இங்கே சுதந்திர போராட்டம் நடத்துவதற்காக பத்திரிகை நடத்தவில்லை. அவர்கள் அதை ஒரு தொழிலாக நடத்தினால்தான் அவர்களுடைய பணியாளர்களுக்கு அவர்களுக்கு அந்த பத்திரிகை செலவினங்களுக்கு ஈடு செய்ய முடியும். அப்படி அவர்கள் ஈடு செய்ய வேண்டும் என்றால் அந்த பத்திரிகைகள் சமரசத்திற்கு உட்பட்டால்தான் நடத்த முடியும், சந்தைப்படுத்த முடியும் என்ற நிலை இன்றைக்கு இருக்கிறது. அதனால் தான் பெரும்பாலான பத்திரிகைகள், பெரிய பத்திரிகைகள் எல்லாம் ஒரு சார்பு தன்மையோடு, ஒரு அறமற்ற தன்மையோடு இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட நேரத்தில் இது போன்ற சிற்றிதழ்கள் தான் அதிலிருந்து தங்களுடைய உணர்வுகளை எந்த விளைவுகளை பற்றி சிந்திக்காமல் வெளியிடுகின்ற தன்மையை பெற்றிருக்கின்றன. அவர்களுடைய நோக்கம் செய்திகளை வெளியிடுவது என்பது மட்டுமல்ல, அவர்கள் சரியானது வெளியிட வேண்டும் என்பதற்காக அவர்கள் வெளியிடுகிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு பத்திரிகை அழிந்து வருகின்ற பத்திரிகையை, இன்னும் சொல்ல போனால் அழிந்து வருகின்ற பத்திரிகையாளர்களை மீட்கின்ற பணியில் இது போன்ற சிற்றிதழ்கள் இன்றைக்கு நாடெங்கும் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அருமை சகோதரர் லோகேஸ்வர ராவ் அவர்கள் மிக சிறப்பான பணியை 10 ஆண்டுகளாக செய்திருக்கிறார். ஒரு பத்திரிகையை நடத்துவது என்பது ஒரு திருமணத்தை நடத்துவதை போன்றது ஒரு போராட்டம் என்று பலர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அந்த பத்திரிகையை தொடர்ந்து 10 ஆண்டுகள் நடத்தியிருக்கிறார். இது பெரிய பத்திரிகையா என்றால் நிச்சயமாக பெரிய பத்திரிகை இல்லை. ஆனால் அது ஒரு தொடர்ந்து ஒரு பத்திரிகையாக நடத்தியிருக்கிறார் என்பது அதனுடைய சிறப்பு. அதனால் அந்த பத்திரிகையை சிறப்பாக நடத்தியிருக்கிறார் என்பதை விட சரியாக நடத்தியிருக்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன். அப்படி ஒரு சரியான பத்திரிகையை 10 ஆண்டுகள் நடத்தி அந்த பத்திரிகையின் வழியாக பத்திரிகை துறையில் இருக்கின்ற நண்பர்கள் தொய்வடைந்து விடாமல், அவர்கள் துணிவிடந்து விடாமல் மாறிவிடக் கூடாது என்பதற்காக இது போன்ற விழாவை நடத்தி அந்த விழாவிலே அந்த பத்திரிகை துறையில் பணியாற்றியவர்களை எல்லாம் அழைத்து பாராட்டுகின்ற, அவர்களுக்கு பரிசு வழங்குகின்ற, விருது வழங்குகின்ற ஒரு பண்பையும் அவர் பெற்றிருக்கிறார். தான் பெற்ற துன்பம் மற்றவர்களுக்கு வரக்கூடாது என்பதற்காக அந்த துன்பத்தை மறைத்துக் கொண்டு ஒரு இன்பத்தோடு இந்த பத்திரிகை நடத்துவதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி, ஒரு மாயை ஏற்படுத்தி நம்ம எல்லாம் அழைத்து இங்கே ஒரு சிறப்பான விழாவை நடத்தியிருக்கிறார். அதற்காக அவரை மீண்டும் மீண்டும் பாராட்டி அவருடைய பத்திரிகை பணி தொடர வேண்டும். அவருடைய பத்திரிகை பணி தொடர வேண்டும். தொடருவதன் வழியாக இது போன்ற பல பத்திரிகையாளர்கள் உருவாக வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு பத்திரிகைகள் தான் இந்த நாட்டின், இந்த சமுதாயத்தின் மறுமலர்ச்சிக்கு வித்திட முடியும். அதுவும் இந்த சிறு பத்திரிகையில் தான் உண்மையான செய்திகளை தர முடியும், உணர்வுள்ள செய்திகளை தர முடியும். பெரிய பத்திரிகைகளை நம்பி செய்திகளை நாம் ஏற்பதென்பது இயலாத நிலை இருக்கிறது. அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றால் இதுபோல தன்னெழுச்சியாக எழுகின்ற பத்திரிகைகள் வளர வேண்டும். அப்படி வளர்கின்ற பொழுது நண்பர் லோகேஸ்வர ராவ் போன்றவர்கள் சிறப்பு பெற வேண்டும். அவர்களுடைய உழைப்பும் உணர்வும் உரிய சிறப்பை பெற வேண்டும், பெறும் என்ற நம்பிக்கையோடு அவரை மீண்டும் மீண்டும் வாழ்த்தி, இந்த வாழ்த்துகின்ற வாய்ப்பை உங்களோடு சேர்ந்து நானும் வாழ்த்துகின்ற ஒரு பேற்றை பெற்றதற்காக, அதற்குரிய வாய்ப்பை வழங்கியதற்காக அவருக்கும் அவரை சார்ந்த நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணாவுடைய சிஇஓவும் சமூக சேவரும் மக்கள் சேவரும் அவர்களுக்கு விருது வழங்கி கர்ஜனை பூக்கள் குழுவின் சார்பாக விருது வழங்கி பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணார் அவர்கள் மேடைக்கு வருகிறோம். அண்ணன் ஆவடி குமார் ஐயா அவர்கள் விருது வழங்குவார். விருது சிறிதாக இருந்தாலும் அவர் சேவை பெரிது.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை கண்டுகளிச்சிங்களா? நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இது போன்ற தரமான தமிழ் இலக்கிய நிகழ்வுகளை நீங்க விரும்பும் போதெல்லாம் உங்கள் கைபேசியிலேயே காண Kazhaga Murasu தமிழ்காட்சி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்திருங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அவங்களையும் Kazhaga Murasu தமிழ்காட்சி ஊடகத்தோட சப்ஸ்கிரைபரா மாத்திடுங்க. இது போன்ற நிகழ்வுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், லைக் பண்ணுங்க. எப்பொழுதும் இது போன்ற தரமான தமிழ் இலக்கிய நிகழ்வுகளை காண Kazhaga Murasu தமிழ்காட்சி ஊடகத்தோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.